Kovai மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ஒரு வார காலமாக விசைத்தறிகளை மூடி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் ஒன்றரை லட்சம் விசைத்தறிகள் மூடப்பட்டுள்ள நிலையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இதனை நம்பியுள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த விசைத்தறி உரிமையாளர்களுடன் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் அன்னூர், தெக்கலூர், சோமனூர், கண்ணம்பாளையம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த விசைத்தறி சங்கத்தினர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை திருப்பூர் மாவட்ட கூலி நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்க தலைவர் பூபதி, கடந்த பதினைந்து மாதங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்த கூலியை உயர்த்தி தர வலியுறுத்தி வருவதாகவும் தற்போது வரை பத்து முறை பேச்சுவார்த்தை நடைபெற்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு இருப்பதை குறிப்பிட்டார். தற்போது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறிகளை மூடி வேலை நிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டு வருவதாகவும் இந்நிலையில் மாவட்ட ஆட்சியரின் அழைப்பின் பேரில் இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையில் கூலி உயர்வு இருந்தால் மட்டுமே விசைத்தறி துறைகளை காப்பாற்ற முடியும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி இருப்பதாகவும் எங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் பரிசீலிப்பதாக கூறியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் மாவட்ட நிர்வாக விசைத்தறித்துறை, ஜவுளித்துறை ஆகியவற்றை இணைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக கூறியுள்ளனர் என்றார். தற்போது நடைபெற்று வரும் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தின் காரணமாக நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது கோடி வரை இழப்பு ஏற்பட்டு வருவதாகவும் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒப்பந்த கூலியிலிருந்து எங்களுக்கு ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் கூலி உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பதாக தெரிவித்தார்.
மனுக்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் சந்தித்து எங்களுடைய புதிய கூலி உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அதன் அடிப்படையில் பத்து பேச்சுவார்த்தைகள் இதுவரை நடைபெற்றிருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஜவுளி உற்பத்தியாளர் யாரும் கலந்து கொள்ளவில்லை. கடந்த மாதம் இரண்டு பகுதியிலே ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் கண்டன கருப்பு கொடி கட்டி போ போராட்டம் நடத்தியும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. வேறு வழியில்லாத சூழலினால் கடந்த செவ்வாய் புதன்கிழமை முதல் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட விசைத்தறிகளை வேலை நிறுத்தம் செய்து போராடி போராட்டம் அறிவிக்கப்பட்டு இப்போ தொடர்ந்து கடந்த ஏழு நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்த கோரி பேச்சுவார்த்தைக்கு வர அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் முன்னும் தொழிலாளர் நல கூடுதல் ஆணையர் அவர்கள் முன்னாடியும் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். புதிய கூலி கிடைத்தால் மட்டுமே இந்த கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் விசைத்தறிகளை காப்பாற்ற முடியும் என்பதை தெளிவாக அவர்களிடம் வலியுறுத்தியுள்ளோம். மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை கனிவாக பரிசீலிப்பதாக சொல்லியுள்ளார். அதே சமயம் இன்று மதியம் ஒரு மணி அளவில் ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு அறிந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்பது விரைவில் அறிவிக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆமாம், அடுத்தது முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி முதல்ல ஒவ்வொரு தரப்புலையுமே தனிப்பட்ட இதுகளை கருத்துக்களை கேட்டுக்கிறோன்னு சொல்லிக்கிறாங்க. கடந்த வாரமே திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இதே போல் எங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தார். நேற்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜவுளி உற்பத்தியாளர்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த எங்களுடைய கூட்டமைப்பிலும் சோமனூர், கோவை மாவட்டத்தில் சோமனூர், கண்ணம்பாளையம், திருப்பூர் மாவட்டத்தில் அவனாசி, தெக்கலூர், பெருமாநல்லூர், புதுப்பாளையம் ஆகிய ஆறு பகுதிகளைச் சேர்ந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளோம்.